தெய்வீக சக்தி கொண்ட அன்மீக மரங்கள். தெய்வமாக வழிபடப்படும் சிறப்போடு சில அரிய மருத்துவ குணங்களையும் கொண்டவை இம்மரங்கள். தெய்வாம்சம் பொருந்திய சில ஆன்மீக மரங்கள் பின்வருமாறு பட்டியலிடப்பட்டுள்ளன. மகிழ மரம் தெய்வீக சக்திகளுடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. வேப்ப மரம் தூய்மை, பாதுகாப்பு மற்றும் ஆன்மீக பலன்களுடன் தொடர்புடையது. பன்னீர் மரம் கோவில்களுடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. வில்வம் மரம் சிவபெருமானின் வழிபாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. அரச மரம் குழந்தை பாக்கியம் வரம் தரும் மரம். போதி மரம் புத்தர் ஞானம் பெற்ற மரம். ருத்ராட்ச மரம் சிவபெருமானின் மணிகள். கற்பக மரம் கல்பத்தரு எந்த வேண்டுதலும் நிறைவேறும் மரம். சந்தன மரம் புனிதமான மரம் வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆன்மீக வழிபாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.